ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. சாக்லேட் கேக் எப்படி வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு நல்ல பவுலு விஸ்க் ஒன்று எடுத்துக்கோங்க. 2 முட்டை, நான் 3 காமிச்சிருக்கேன். இந்த பச்சை பவுலால் 2 இது மைதா, 2 இது சுகரை அரைச்சி வச்சுருக்கேன். Melted butter, choco chips, tutti frutti, dry fruits அரைச்சி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். திராட்சை, பட்டர் தடவி கேக்கு பாண்டு வச்சுருக்கேன். அதில் ஜல்லடை ஒன்று, baking soda, essence, pineapple essence எடுத்திருக்கேன் நான். கொஞ்சமாக குக்கிங் சோடாவும் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போது நம்ம 2 முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம். 2 முட்டை போதும். 2 கப்பு மைதா, 2 முட்டை, 2 கப்பு சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன் பவுட்ரு பண்ணி. ஐஸு சுகர், 2 முட்டை, ஒரு ஸ்பூன் எசன்ஸ். என்கிட்ட லாஸ்ட்டாக அவ்வளோதான் இருந்துச்சு, எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் தான் வந்துருந்துச்சு. ரெண்டையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா விஸ்காலேயே அடிக்கலாம். சரி, ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு, சரின்ட்டு கையால் அடிக்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிளெண்டர் வச்சு அடிச்சிட்டேன் நான். நீங்கள் விஸ்காலேயே அடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா வரும். நல்லா பஃபியாக இது கொஞ்சம் நிறைய, ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சு அடிக்காதீங்க. ஒன்றுலேயே வச்சு அடித்தாதான் நல்லா புஷ்ஷுன்னு வரும். முட்டையும் எசன்ஸும் ஒன்றா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் பட்டரும் அதிலேயே ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் மட்டும் பட்டர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அடிச்சுட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் அடித்தா போதும், அது போதும் இதுக்கு. எக்கு, பட்டர், எசன்ஸ் இது 3 தான். மூணையும் அடிச்சுட்டு எடுத்துட்டேன் நான். எடுத்து விஸ்கால ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜல்லடை வச்சு ஃபில் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிலாம் இருக்கும். ஸோ மைதாவிலலாம் சில ஏதாவது கடந்துக்கும், இதுலேயே இருந்துச்சு. ரெண்டு அந்த க்ரீன் கலர் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த கப்பால் 2 கப்பு மைதா, 3/4 கப்பு இல்லை அரை கப்பு சாக்லேட் பவுடர் எடுத்துக்கோங்க. 2 கப்பு வந்துட்டு சுகரை நான் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அந்த பச்சை கப்பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு இது அதில் நான் 1.5க்கு மேலே போடலாம். 1.5 போட்டால் தான் கரெக்டான அளவு இருக்கும். நான் 2 போட்டிருக்கேன், என் பசங்க நல்லா ஸ்வீட் சாப்பிடுவாங்கன்னு. நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மைதாவிலலாம் ஏதாவது இருக்கும், சுகர்லாம் சிலதை அரைச்சி அரையாமல் கொஞ்சம் இதாக இருக்கும் கெட்டியாக. அதனால் நம்ம நல்லா பாருங்கள், ஒரு குச்சி இருந்திருக்கு மைதாவில், அப்படியே எடுத்துட்டு அந்த முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மைதா, சாக்கோ சிப்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகி சாக்லேட் பவுட்ரு எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் பேக்கிங் சோடாவும் குக்கிங் சோடாவும் அரை அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். மிக்ஸ் பண்ணி அதிலே போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு கப்பு அதே பச்சை கப்பை, எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாம் மெஷர் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப்பு பால், காய்ச்சின பால் அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா பால் ஏடெல்லாம் இருக்கும் இல்லையா, நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்காது, பட் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஏடு இருந்தாலும் அது பார்க்க எங்கேயாவது வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ விஸ்கு வச்சு நல்லா லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா ஒரே சைடாக அந்த மாவெல்லாம் ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா கிளறிக்கோங்க விஸ்கு வச்சு. சைடில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பட்டர் வந்துட்டு நல்லா மெல்ட் பண்ணி வைங்க. நான் மெல்ட் பண்ணி தான் வச்சேன், லைட்டாக இதாக இருக்குது. மெல்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா விஸ்கு வச்சு ஒரு 4 to 3 minutes நல்லா அடிக்கணும். அப்படியே சில்கியாக வரும். அந்த சாக்லேட் பவுடர், அந்த பட்டரு, அந்த எக்கு எல்லாம் சேர்ந்து அப்படியே கலரே வந்து நல்லா ஷைனிங்காக சில்கியாக இருக்கும் பார்க்க. நல்லா அடித்து இப்படி தூக்கி விட்டோம்னா அப்படியே லேயர் லேயர் லேயராக விழும். அப்படியே எடுத்து சாப்பிட்லான்னு தோணும், அப்படி இருக்கும். சுகர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நிறைய வேண்டாம்னா பரவாயில்ல. பாதாமும் முந்திரியும் மிக்ஸி ஜாரில் ஒரு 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 பல்ஸ் மோடில் போட்டு வச்சுருக்கேன். அதிலே திராட்சையும் போட்டுட்டேன். டியூட்டி ஃப்ரூட்டி, சாக்கோ சிப்ஸ். இது சாக்கோ சிப்ஸ் இருந்தால் போடுங்க, டியூட்டி ஃப்ரூட்டி கூட இருந்தால் போடலாம். நான் எல்லாமே இருந்துச்சு, அவைலபிளாக இருந்துச்சு எங்கள் வீட்டில். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். எவ்வளோ ஹெல்த்தியாக என்னெல்லாம் நட்ஸ் போடலாமோ அதெல்லாம் நல்லா ஒரு பல்ஸ் மோடில் லைட்டாக மிக்ஸி ஜாரில் ஒரு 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 தூவை மட்டும் துருவி எடுத்துட்டிங்கன்னா கட் பண்ண மாதிரியே வந்துடும். அந்த சாக்கோ சிப்ஸு அப்படியே அந்த கேக்கு வேகும்போது உள்ளே மெல்ட் ஆகி போய் அப்படியே செம்மையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா புசு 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 புசுன்னு இருந்துச்சு. 2 முட்டை போதும், நிறைய முட்டை சேர்த்தா முட்டை ஸ்மெல் வரும். ஸோ 2 முட்டை மட்டும் போதும். நீங்கள் 2 கப் மைதா, 2 கப் சுகரு, 2 முட்டை, அது போதும். 1 கப்பு சாக்லேட் பவுடர். நல்லா வலிச்சிட்டு ஓரத்துலலாம் ஒட்டி இருக்கு இல்லையா, வேஸ்ட் ஆக வேண்டாம். ஸோ எல்லாத்தையும் வலிச்சிட்டு மறுபடியும் அது எல்லாத்தையும் கொட்டி மறுபடியும் இன்னொரு வாட்டி நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கும். தோசை மாவு அளவுக்கு தண்ணியாக இருக்காது. இந்த இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே எடுத்து நான் பட்டர் தடவி பட்டர் பேப்பர் போட்டு கேக்கு ட்ரே எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர்லாம் போட்டு அதில் அரை இது ஆஃப் அந்த கேக்கு மோல்டில் அரை கப்பு அரை மோல்டு மட்டும் மிக்ஸு ஊற்றுன கேக்கு மிக்ஸ் ஊற்றுனீங்கன்னா போதும். நான் மீதி எடுத்து வச்சுருக்கேன். அதை வேறு ஒரு பவுலில் இன்னொன்று அடுப்பில் வைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இது ஓவனில் வச்சுட்டு. ஸோ அதை நல்லா அரை இது மட்டும் வந்த உடனே கீழே தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ளே அந்த கேப்பெல்லாம் வராது. அப்படியே ஓவனில் வச்சுட்டு நான் எங்கள் ஓவனில் வச்சுட்டேன். வச்சுட்டு 20 மினிட்ஸ் விட்டுருவேன்.
20 மினிட்ஸ் விட்டாச்சு. விட்டு எடுத்து பார்த்தோம்னா அப்படியே கேக்கு அமேசிங்காக வந்துச்சு. 20 மினிட்ஸ் நான் ஓவனில் வச்சுருக்கேன். அப்படியே அடுப்பில் வைக்கிறீங்கன்னா கீழே வந்துட்டு தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு பெரிய குண்டானாக வச்சு குக்கர் பாடி கூட வைக்கலாம். வச்சு அது மேலே இதை கேக் மோல்டை வச்சு அது மேலே நல்லா தண்ணி போகாத அளவுக்கு மேலே மோல்டு பண்ணி மூடி வச்சுட்டு தம் போடுவோம் இல்லையா பிரியாணி, அப்படி தான் மோல்டு போட்டு அது ஒரு 30 நிமிஷம் இருந்தால் போதும். இது 20 நிமிஷம் நான் வச்சுருக்கேன் ஓவனில். அதில் வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் அடுப்பில் வச்சிங்கன்னா சேம் ப்ராசஸ் தான் ரெண்டுமே, அவ்வளோதான். இதில் எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி அங்கேயும் வரும். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, அலாரம் அடிச்சிடுச்சு. நான் கேக்கை வெளில எடுக்க போகிறேன். எடுத்து நாங்கள் எங்கள் பாப்பா தான் எல்லாமே எப்போதுமே டேஸ்ட்டு. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அப்படியே ஒரு தட்டில் கவுத்துட்டு மேலே லைட்டாக டேப் பண்ணுங்கள் போதும், ரொம்பலாம் வேண்டாம். ஜஸ்ட்டு டேப் பண்ணாலே அப்படியே அழகாக வரும். பட்டர் தடவி பட்டர் பேப்பர் போட்டு தான் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அமேசிங்காக இருக்கும். அந்த பட்டர் பேப்பரில் நிறைய சாக்கோ சிப்ஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டு வேறு இருந்துச்சு, நல்லா இருந்தது. மேலே பட்டர் பேப்பர் போட்டு மேலே பட்டரும் தடவிருக்கேன், ஆனால் கொஞ்சம் ஒட்டி தான் வந்திருந்தது. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாக்கோ சிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, பிளாக் பிளாக்காக தெரியுது பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருந்து பிரிக்கும் போதே வருது, அப்படியே பஞ்சு பஞ்சாக அப்படியே அந்த சாக்கோ சிப்ஸ் எல்லாம் உள்ளே மெல்ட் ஆகி போய் அதோட கடிக்கும்போது உள்ளே அப்படியே ஏதோ ஜூஸை சாக்லேட் எல்லாம் அப்படியே ஜூஸியாக இருந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு இந்த லீவில் ஹெல்த்தியாக நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு இப்படி வீட்டில் செஞ்சு கொடுங்க. பர்த்டேனா கூட நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிறத வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு வேறு கேக், வெண்ணிலா கேக் மாதிரி போட்டு தரேன். அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருந்துச்சு. கட் பண்ணும்போதே அப்படியே பஞ்சு போல் இருந்துச்சு. எப்போதுமே பாப்பா தான் ஃபஸ்ட்டு. இது என் பிள்ளைக்கும் எனக்கும் கட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அந்த சாக்கோ சிப்ஸு, நிறைய பாதாம், நிறைய முந்திரி, திராட்சை, டியூட்டி ஃப்ரூட்டி செம்மையாக இருந்துச்சு. நான் போடுற எல்லா வீடியோவுமே என் பையன்தான் எடிட் பண்ணுறான், எல்லாமே செய்கிறான். Thank you so much. எல்லோரும் ட்ரை பண்ண. Thank you.